Hindu அறநிலையத்துறை சார்பில் 36 லட்சங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு புனரமைப்பு பணிகள் தொடங்கியது. சிம்மராசி பரிகார ஸ்தலமான புலிக்கால் முனிவர் பூஜித்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த திரிபுலிவனம் வியாக்கிரபுரீஸ்வரர் ஆலயத்தின் பாலாலயம் இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் திரிபுலிவனத்தில் அமைந்துள்ள வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் புலிப்பாணி முனிவர் என்கிற வியாக்கிரபாதர் வழிபட்ட சிறப்புமிக்க சிவத்தலமாகும். கருவறை தரைமட்டத்திலிருந்து 15 அடி உயரத்தில் உள்ளது இத்தலம். அன்னை சக்தி தேவியை சிம்மத்தின் மீது வைத்து அர்த்தநாரீஸ்வர தட்சிணாமூர்த்தியாக காட்சி தரும் சிறப்பை பெற்றுள்ளது. திருப்புலிவனம் அமிர்த குஜலாம்பாள் உடனுரை வியாக்கிரபுரீஸ்வரர் கோயில் உள்ள தனி சன்னதியில் தட்சிணாமூர்த்தி சிம்மத்தின் மீது ஒரு கால் வைத்து மற்றொரு காலை முயலகன் மீது வைத்து அர்த்தநாரீஸ்வர தட்சிணாமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இவரை சிம்மராசிக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் வணங்கினால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். சிவன் சன்னதி கருவறையிலிருந்து சுரங்கப்பாதை காஞ்சிபுரம் மற்றும் உத்திரமேரூர் வரை செல்வதாக ஐதீகம். கலைநயமிக்க கோயில் பிரகாரத்தில் சித்தி விநாயகர், முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, நால்வர், சண்டிகேஸ்வரர், நவகிரகம், சோமாஸ்கந்தர், வாராகி, பைரவர், சந்திரன், சூரியன், நந்தி, நடராஜர் ஆகிய தெய்வ சிற்பங்கள் உள்ளன. புலிபாதங்களை கொண்ட வியாக்கிரபாத முனிவர் காட்டில் ஈசனை வழிபட்டு ஜீவசமாதி அடைந்ததாக வரலாற்றில் உள்ளது. இந்த தலத்தில் இறைவன் பக்தர்களின் துயரங்களை நீக்கி வேண்டிய வரங்களை அருள்பவராக காட்சியளிக்கிறார். இக்கோயிலில் கடந்த 2010ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் 16 ஆண்டுகளுக்கு பின் இந்து அறநிலைத்துறையின் சார்பில் 36 லட்சங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்று பாலாலய திருப்பணிகள் நடைபெற்றுள்ளது.
ஓம் நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. நமது சிம்மதட்சிணாமூர்த்தி ஆலயமானது காஞ்சிபுரத்திற்கு தெற்காலே 22 கிலோமீட்டர் தூரத்திலும் உத்திரமேரூருக்கு வடக்கிலே 5 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த கோவிலுடைய சிறப்பு வியாக்கிரபாத முனிவர் புலியாக இருந்து பூஜை செய்து முக்தி அடைந்த தலமானது. இங்கே மற்றொரு சிறப்பானது தட்சிணாமூர்த்தி அவர்கள் சிம்மத்தின் மேலே அமர்ந்து கொண்டு காட்சி கொடுக்கின்றார். சிம்ம ராசிக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த ஆலயத்தினுடைய பாலாலய நிகழ்ச்சியானது இப்பொழுது நடந்தேறியது. இதற்கு முன்பாக 2003ஆம் ஆண்டு வெகும் சீரும் சிறப்புமாக பாலாலயம் நடந்தேறி 2010ஆம் ஆண்டு மே மாதம் கும்பாபிஷேகம் வெகவும் சீரும் சிறப்புமாக நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் 2026 இன்றைய தினம் மகா பாலாலயமானது வெகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்றும் ஒரு வருடங்களிலே மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் நம சிவாயா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
அம்பாள் உடனுறை வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில் சிம்ம தட்சிணாமூர்த்தி அர்ச்சகர் உரையாடுகிறேன். இந்த கோயில் மிக சிறப்பாக இப்பொழுது பாலாலயம் நடந்து முடிந்தது. இந்த சர்க்கார் வந்து இந்த கோயிலுக்காக நிதி ஒதுக்கி திருப்பணியை மீண்டும் தொடர சொல்லி ஆதரவு கொடுத்துள்ளார். அதனால் பாலாலயம் செய்து கொண்டிருக்கிறோம். பாலாலயம் சிறப்பாக முடிந்து இந்த சர்க்காரை வந்து எங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.